Rowthram புதுயுகத்தின் போர்க்குரல்.
வணக்கம். நம்ம இப்போ இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா kanchipuram பேருந்து நிலையம். பக்கத்தில் வந்து அரசு மருத்துவமனை, வட்டாட்சியர் அலுவலகம், கல்லூரிகள், பள்ளிகள் அந்த மாதிரி நிறைய இருக்குது. அதனால இங்கே வந்து போக்குவரத்து வந்து எப்பவுமே வந்து எல்லாரும் வந்து போயிட்டே தான் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தொழிற்சாலைகள் வந்து நிறந்த இடம் வந்து kanchipuram மாவட்டம். அவங்களும் வந்து போவாங்க. அதுவும் இல்லாமல் kanchipuram வந்து கோயில் நகரத்துக்கு வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற கோயிலுங்கள்லாம் இங்கே இருக்கிறதுனால வெளியூர்லேருந்து வரவங்களும் இந்த இடத்துக்கு வந்து போகிறதுனால இங்கே இட நெருக்கடி அதிகமாக இருக்கும். இந்த கூட்ட நெரிசலை வந்து பயன்படுத்தி திருடர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பேருந்து நிலையத்தில் பஸ்ஸில் ஏறி இறங்கும் போது கரெக்டாக வந்து பிக் பாக்கெட் அடிச்சிடறாங்க. இந்த ஃபோனு, நகை, லேடிஸாக இருந்தால் பேக்குள்ளே இருக்கிறது அந்த மாதிரி வந்து அடிச்சிடுறாங்க. அந்த மாதிரி அடிச்சுட்டா வெளி மாநிலத்துலேருந்து வரவங்களோ இல்லை வெளியேருந்து வரவங்களோ எங்கே கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுன்றது கூட தெரியல. ஏன்னா இங்கே பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே ஒரு காவல் நிலையம் இருக்குது. அந்த காவல் நிலையத்தில் 24 மணி நேரம் யாரும் ஆள் இருக்குது கிடையாது. எப்பயாவது வராங்க போகிறாங்க. அப்படியே அங்கே காவல்துறை இருந்தாலும் இவங்க போய் கேட்டால் இங்கேருந்து 1.5 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற சிவகாஞ்சி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்கன்றாங்க. அப்படி 1.5 கிலோமீட்டர் தள்ளி போட்டு அவங்க வழியும் தெரில. கல்யாணத்துக்கு வராங்க, வெளியூர்லேருந்து வராங்க போறாங்கன்னா ஒரு 10,000 ரூபாய் உள்ள மதிப்புள்ள செல்போன் வந்து திருடிட்டாங்கன்னா அவங்க வந்து இவ்வளோ தூரம் போய் சிரமப்பட்டு போய் கொடுக்கணுமான்றதுனாலே நிறைய பேர் அதை வந்து கண்டுக்காமையே போயிடுறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த kanchipuram பேருந்து நிலையத்துல திருநங்கைகள், அதாவது வெளியூர்ல இருந்து வர திருநங்கைகள்லாம் புதுசு புதுசா வந்து இங்க வந்து நிறைய இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா வெளியூர்ல இருந்து வந்து ஒரு 2-3 நாள் இருந்து இங்க வர இளைஞர்களை குறி வச்சு அவங்ககிட்ட இருக்கிற வந்து பேக்கெட்ல என்ன இருக்குதோ அதை வந்து வலுக்கட்டாயமா வாங்கிடுறாங்க. இந்த மாதிரி சம்பவம் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து ஒரு வட மாநிலத்தவர் தம்பி ஒருத்தர் 25 வயசுல இங்க வந்ததா கேள்விப்பட்டிருக்கோம். ஏன்னா இங்க பொதுமக்கள் வந்து பார்த்துருக்காங்க. அவர்கிட்ட வந்து வலுக்கட்டாயமா அவருக்கு பேக்கெட்ல இருந்து இருந்த 5000 பிடிங்கிட்டு இருக்காங்க. அவர் என்ன செய்யறதுன்னே தெரியாம மொழியும் தெரியாம இங்க அழுதுகிட்டே இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் இங்க வந்து பேருந்து நிலையத்துல இருக்கிறவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து வந்து சிவகாஞ்சி போலீஸ் ஸ்டேஷனுக்கு எடுத்துட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிருந்தாங்க. அதனால வந்து வெளியூர்ல இருந்து வரவங்க வந்து தன்னுடைய உடைமைகளை வந்து பத்திரமா அவங்க தான் பாதுகாக்கணும். ஏன்னா நீங்க வந்து கொல்ல போன உடனே வந்து அதை வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து அதை கண்டுபிடிச்சி நீங்க ஒரு ஒரு முறை வெளி மாநிலத்துல இருந்தோ இல்லை வெளி ஊர்ல இருந்தோ வந்து வந்து போக முடியாது. ஏன்னா ஒரு முறை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனோம்னா அந்த சிரமம் என்னன்னு எல்லாருமே தெரிஞ்சிருதான். நீங்க தான் உங்க உடைமைக்கு நீங்க தான் பாதுகாப்பு. இதுக்கப்புறம் நீங்க பேருந்து நிலையத்துக்குன்னா வரும்போது நகை போட்டிருந்தாலும் அதை பாதுகாப்பா வச்சுக்கணும். ஏன்னா அவங்க பேக்லயும் கரெக்டாக கண்காணிச்சு எடுத்துடுறாங்க. சில வந்து லேடிஸு கூட வந்து திருடுறாங்க. ஏன்னா கூட்ட நெரிசல் இச்சிட்டு வர சொல்ல தெரியாது. மேலும் நாங்கள் வந்து காவல்துறைக்கு வைக்கிற கோரிக்கை என்னன்னா, முழு நேரம் ரோந்து பணியில் ஈடுபடணும். அந்த மாதிரி முழு நேரம் ரோந்து பணியில காவல்துறையை பார்த்தவே நிறைய பேர் வந்து திருடுறதுக்கு கொஞ்சம் அச்சப்படுவாங்க. அப்படியே திருடுனாலும் அவங்கள வந்து உடனடியாக வந்து அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அராஜகத்தில் ஈடுபடும் திருநங்கைகள் மீதும் உடன் நடவடிக்கை எடுத்து இந்த பொதுமக்களுக்கு வந்து பாதுகாப்பு தருமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.